ராசி பற்றிய தகவல்கள். கடகம் ராசி. ஜோதிட சாஸ்திரத்தில் நான்காவது ராசியாக கடகராசிக்காரரின் குணங்கள் மற்றும் வாழ்க்கை ரகசியத்தை பற்றி பார்ப்போம். நல்ல குணங்களுக்கு உரியவர்களாகிய கடகராசியின் அதிபதி சந்திரன் ஆவார். புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களை கடகராசிக்காரர்கள் என்கிறார்கள். கடகத்தின் வேறு பெயர்கள் மதி, நல்லி, குளிர், கள்வன், சேக்கை, அளவன், நண்டு, கொண்டல், பாரப்பன் ஆகியவை கடகராசியை குறிக்கும் வேறு பெயர்கள் ஆகும். நட்பு ராசிக்காரர்கள். கடகராசிக்கு ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் ஆகியவை நட்பு ராசிகளாகும். குணங்கள். கடகராசியில் பிறந்தவர்கள் வாழ்வில் உயர்ந்த லட்சியங்களை கொண்டவர்கள். சுறுசுறுப்பாக செயல்பட்டு எதையும் திறமையுடன் செய்து முடிக்கும் ஆற்றல் கொண்டவர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்பட்டு இறங்க மாட்டார்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் மிகுந்த ஆர்வம் உடையவர்களாக இருப்பார்கள். தர்ம காரியங்கள் செய்வதில் முதன்மையானவர்களாக இருப்பார்கள். இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவுவதில் சிறந்தவர்கள். இந்த ராசிக்காரர்கள் அரசாளும் யோகம் பெற்றவர்கள். தலைமை பதவிக்கு தகுதியானவர்கள் என்பதை நிரூபித்து காட்டுவர். கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை உடல்நிலையில் ஒரே மாதிரியான ஆரோக்கியம் இருக்காது. சில நாட்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பது போன்று தோன்றும். சில நாட்கள் ஆரோக்கியம் குறைந்து காணப்படுவார்கள். தெளிவான மனநிலை இருக்காது. மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். இவர்களுக்கு அறிவும் திறமையும் இயற்கையாகவே அமைந்திருக்கும். மிகப்பெரிய பதவிகளை கூட சர்வசாதாரணமாக ஏற்றுக்கொண்டு சாதித்து காட்டுவர். இந்த ராசிக்காரர்கள் பிடிவாத குணம் கொண்டவர்களாக இருப்பர். கள்ளம் கபடமின்றி வெளிப்படையாக பேசும் வெகுளித்தனம் உள்ளவர்கள் என்பதால் இவர்களால் பிறருக்கு எந்தவித இடையூறும் ஏற்படாது. கடகராசிக்காரர்களுக்கு பெரியவர்களிடத்தில் மரியாதையும் சாந்தமும் சகிப்புத்தன்மையும் கடவுள் பக்தியும் அதிகம் இருக்கும். சுகமும் துக்கமும் மாறி மாறி வந்தாலும் அதிகம் பொருட்படுத்தாமல் வாழ்வார்கள். குடும்பத்தின் மீது அக்கறையுடன் இருப்பார்கள். பிறர் விருப்பத்திற்கு மதிப்பு கொடுக்காமல் தங்களுடைய கருத்துக்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம் தருவதால் பலரின் வெறுப்பிற்கு ஆளாகி விடுவார்கள். கலை, நடிப்பு, ஆராய்ச்சி துறைகளிலும் உணவுப் பொருட்கள் செய்யும் சமையல் கலைகளிலும் சிறந்து விளங்குவார்கள். ஓவியம் தீட்டுதல், போலீஸ், இராணுவம் போன்றவற்றிலும் ஒரு சிலருக்கு அரசு வழியில் உயர் பதவிகளை வகிக்கும் யோகமும் உண்டாகும். கடகராசிக்குரிய நட்சத்திரங்கள் புனர்பூசம், பூசம், ஆயில்யம். அதிர்ஷ்டம் தருபவை எண் 1, 2, 3, 9, 10. நிறம் வெள்ளை, சிவப்பு. கல் முத்து. திசை வடகிழக்கு.